டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு யோகம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டி அந்த வீட்டில் நம்ம குடி போகணும் அப்படின்ற ஆசை நிறையா பேருக்கு இருக்குது. அந்த சொந்த வீடு கனவு நனவாகணும்னா நமக்கு வாஸ்து பகவானின் அருள் பரிபூரணமாக வேண்டும். வாஸ்து பகவானை நினைத்து நாம் ஏற்றக்கூடிய தீபம்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு தெய்வமாக திகழக்கூடியவர் தான் வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் எப்பொழுதும் நித்திரையில் இருப்பார் என்றும், ஒரு வருடத்தில் 8 முறை மட்டும்தான் கண் விழிப்பார் என்று, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் கண் விழிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அந்த நேரத்தை தான் நாம் வாஸ்து நேரம் என்று கூறுகிறோம். வாஸ்து பகவான் கண் விழித்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் இந்த ஒரு செயலை செய்தாலும் வாஸ்து பகவானின் அருளால் அது நன்மையாகவே சென்றடையும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அந்த நேரத்தில் பலரும் வீடு கட்டுவதற்கு பூஜை போடுவது, நிலவாசல் வைப்பது, ஆலய திருப்பணிகளை தொடங்குவது என்ற பூமி தொடர்பான வேலைகளை செய்வார்கள். சொந்த வீடு அமைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த கனவை நனவாக்கும் வகையில் வாஸ்து நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாஸ்து நாள் என்பது ஜூன் மாதம் 4ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று வந்திருக்கு. அன்றைய தினம் நவமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. அது ரொம்ப கூடுதல் சிறப்பை தரும். மேலும் வாஸ்து நாளில் வாஸ்து நேரம் என்பது காலை 9:58 மணி துவங்கி 10:34 நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் நம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறும் யோகம் உண்டாகும். சொந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு வாஸ்து ரீதியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவை தீரும் என்பது நம்பிக்கை. வாஸ்து நேரம் தொடங்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு முன்பு அல்லது சிவலிங்கத்திற்கு முன்பு பன்னீரை வைத்து சுத்தம் செய்து பச்சரிசி மாவினால் ஏதாவது ஒரு கோலத்தை போட வேண்டும். இந்த கோலத்தின் மீது 4 திசைகளையும் பார்த்தவாறு 4 அகல் விளக்குகளை வைத்து நெய் அல்லது நல்ல எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு உங்களுக்கு வாஸ்து பகவானிடம் என்ன வேண்டுதலை வைக்க வேண்டுமோ அந்த வேண்டுதலை முழு மனதோடு கூற வேண்டும். சொந்த வீடு கட்ட வேண்டும் அல்லது சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து முழு மனதோடு வேண்ட வேண்டும். பிறகு சிவபெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை 58 முறை கூறி கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த முறையில் நாம் செய்வதன் மூலம் வாஸ்து பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்முடைய வேண்டுதலும் நிறைவேறும்.
அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவ சிவ சங்கரா நம, ஓம் சிவ சிவ சங்கரா நமோ. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 58 முறை சொல்ல வேண்டும். வீடு நிலம் தொடர்பான நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்குரிய நாள் தான் இது. இந்த எளிமையான வழிபாட்டு முறையோடு முழு மனதோடு வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் செய்வதன் மூலம் வாஸ்து பகவானின் அருளால் நம்முடைய ஆசைகள் நிறைவேறும். இதோட நம்முடைய வீட்டில், அதாவது நம்ம இப்போ இருக்கக்கூடிய வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாஸ்து சரியில்லைன்னா இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்குது. நாம் வாழுகின்ற வீடு எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் இருக்கக்கூடிய வீடானது அதன் சரியான அமைப்பில் இல்லாத பட்சத்தில் நம் வீட்டில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சியில் வெற்றியடைய முடியாது. ஒரு சிலர் வீட்டை சரியான முறையில் வாஸ்து பார்த்து கட்டியிருப்பார்கள். இருப்பினும் அந்த வீட்டில் தடைகளும் தடங்கல்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு மனை சாஸ்திரம் ஒரு காரணமாக திகழும். வீடு அமைந்திருக்கக்கூடிய மனை வாஸ்து சாஸ்திரப்படி இருந்தால்தான் அந்த வீட்டிற்குரிய பலனையும் நம்மால் பெற முடியும் என்பதால் நம்முடைய சிறப்பான வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒன்றாக தான் வாஸ்து அமைகிறது. அப்படிப்பட்ட வாஸ்து நாள் ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்கு செய்ய வேண்டிய இந்த ஒரு பரிகாரம்தான். நிறைய பேர் வீட்டுக்கு வெளியே மிகவும் நல்ல சந்தோஷமா, புத்துணர்ச்சியா, சிறப்பா, ஆக்டிவா இருப்பாங்க. ஆனா அவர்களே வீட்டுக்குள்ள வந்த உடனே அவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் டோட்டலா மாறும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள் மாறி எப்பொழுதும் எரிஞ்சு விழுவாங்க. வீட்டில் இருப்பவர்களிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாங்க. இதற்கு வீட்டின் அமைப்பே ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வீட்டின் அமைப்பால் ஏற்பட்ட தோஷத்தை தான் வாஸ்து தோஷம் என்று சொல்வோம். அந்த தோஷத்தை நீக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் வாஸ்து நாள் இருக்கிறது. வாஸ்து நாளில் பலரும் சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காகவும் வாஸ்து தோஷம் நீங்குவதற்காகவும் பலவிதமான பரிகாரங்கள் செய்வாங்க. அப்படிப்பட்ட பரிகாரங்களில் ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை இதே வாஸ்து நேரத்துல தான் செய்யணும் என்பது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய வீட்டு பூஜை அறையில வாஸ்து பகவானை நினைச்சிட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். பிறகு அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு கிண்ணத்திலோ அல்லது அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அந்த அகல் விளக்குல வைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அகல் விளக்குல ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இந்த 4 பொருளை இந்த அகல் விளக்குல வச்சிடணும். இதை வச்ச பிறகு வாஸ்து பகவானின் மூல மந்திரம் தெரியும் பட்சத்தில் அந்த மந்திரத்தை முழு மனதோட கூறலாம். அப்படி கூறி முடித்த பிறகு சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற வேண்டுதலோ அல்லது சொந்தமாக இடம் வாங்க வேண்டும் என்ற வேண்டுதலோ இருக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதலை கூறலாம். சொந்த வீட்டில்தான் இருக்கிறோம், ஆனால் வீட்டில் எப்பொழுதும் பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது என்பவர்கள் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்க வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ளலாம். இவ்வாறு வேண்டி முடித்த பிறகு அந்த கிண்ணத்தை, அந்த கிண்ணமோ இல்லை நீங்கள் அகல்ல வச்ச பொருள், அதை அப்படியே நிலவாசலுக்கு வெளியே வைத்து விட வேண்டும். அன்றைய நாள் முழுசும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அதை எடுத்து ஓடுகின்ற நீரில் போட்டு விட வேண்டும். இப்படி வாஸ்து நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி சிறப்பாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைக்க உதவும். இந்த எளிமையான பொருட்களை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை முழு மனதோடு வாஸ்து பகவானை நினைத்து யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து சிறப்பான வாழ்க்கை அமையும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இப்போ நம்ம இந்த பதிவில் 2 பரிகாரம் பார்த்தாச்சு. நமக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாஸ்து நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீபம். அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து சரியில்லை, வாஸ்து தோஷம் ஏதாச்சும் இருக்குன்னா அந்த தோஷம் நீங்குவதற்கான ஒரு பரிகாரம் பார்த்தாச்சு. இந்த 2 பரிகாரம் நம்பிக்கையோட வாஸ்து நேரத்தில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பார் வாஸ்து பகவான். இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.